வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலைல ஒரு ப்ரோக்ராம் பர்கூரில். இன்றைக்கி அடுத்த program Bargur bus stand bus stand தான் ராஜா இது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பசங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஹாய். ரைட், ஓகே. இன்னும் ஒரு half an hour program start ஆகிடும். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டேஜ். இதுதான் ஸ்டேஜ், பாரத கோயில் நாடக மேடை, பர்கூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். போன நேரத்தில் இங்கே வந்து இன்னிசை கச்சேரி, அதில் ஒரு மிமிக்ரி, அதில் ஒரு டான்ஸு எல்லாமே இருக்குது. என் டான்ஸ் பாருங்கள். ஓகே, ஒரு சின்ன ஒரு டான்ஸ் பண்ணுறேன். நம்ம சிம்பு மதன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஓ, பாட்டு வந்துச்சுன்னா அது வேறு காப்பிரைட் ஸ்ட்ரைக் போகிறோம். Right, okay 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 okay. Madan ready ஆகிட்டு இருக்கியா? ரெடி ஆகிட்டு இருக்க. Right, okay okay. Madan ready ஆகிட்டு இருக்காரு.
வாங்க, எங்க தலையை பாருங்க, யங் மாஸ்டர் வேற லெவல்ல காலையில சிரிக்கல.
வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா? வேற லெவல் மாஸ்டர். வாங்க வாங்க வாங்க. நம்ம மாஸ்டர் வேறு லெவல் இவர். கூடிய சீக்கிரம் இவரோட வீடியோ நான் போடுறேன். இவர் இன்னும் எப்படிப்பட்ட வீடியோலாம் போடுறாரு பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். இன்னைக்கு பாட்டு பாடினாரு, வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வீடியோ அனுப்புங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா? ஆக்சுவலாக நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் மட்டும் சொல்கிறேங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய் ஹாய்.
பாருங்க, எங்க வருண் மாஸ்டர் வேற லெவல்ல ஒரு சாங்ஸ் எல்லாம் இருக்கு, போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல உள்ளம். எங்க டோனி ராக் மாஸ்டரோட ஆறு தம்பிகள் நாங்க எல்லாருமே. அதுல பெரிய தம்பி எங்க டீமோட தூணே தலைவர் தான். பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வருண் கலக்கணும், ஜெயிக்கணும்.
ஓகே, மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். நம்மளும் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம். ஓகேவா? Thank you thank you. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நீ இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே கிளம்பிட்டா சென்னை பஸ்ஸு ஹைவேஸில் போனோமா. ஹைவேஸில் போனால் அங்கே சென்னைக்கு பஸ் இருக்குன்னாங்க. பிடிச்சிட்டு சென்னை வருவேன். நான் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோஸ் தான் போட்டுன்னு இருக்கேன், பாருங்கள். நாளைக்கு காலையில் வீட்டில் போய்ட்டு தம்பி கூட வீடியோ போடுறேன். Thank you. இது நடந்த நிகழ்வுகள்லாம் குட்டி குட்டியாக எடுத்து நான் வீடியோவை போடுறேன். இங்கே இருக்கிற பசங்க.